ஒரு வண்டிக்கு ஒரு வண்டி ஃப்ரீ தருவேன். வண்டியை முதல்ல உள்ள எப்படி இருக்குன்னு சுற்றி பாருங்க வாங்க. ஆனால் இன்னையிலேருந்து பத்து நாளுக்குள்ள இந்த விலை வந்து வண்டிக்கு விலை வந்து அஞ்சே கால் லட்சத்துக்கு கொடுப்பேன். அடுத்து நீங்கள் தாண்டி வந்தீங்கன்னா பத்து நாளுக்குள்ள அப்புறம் தாண்டி வந்தீங்கன்னா ஆறு லட்சத்துக்கு தான் கொடுப்பேன். ஆனால் ரெனால்டு டஸ்டர் டீசல் வேரியண்ட், இது டீசல் வேரியண்ட் விலை வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறேன். ஒரு நாலே கால் லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம். இன்னும் நீங்கள் வாங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சி அனுசரித்து பார்த்து பார்த்து கொடுத்துடலாம். ஆனால் வண்டியோட விலை வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறோம். கொஞ்சம் ரேட்டு பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் நாலு லட்ச ரூபா நான் பண்ணி கொடுத்துட்றேனே. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, கம்பெனி சர்வீஸு முப்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ், நாலு டயர் புது டயரு. இந்த ஆஃபர் வந்து பத்து நாள் தான். அந்த வண்டி ஆறு லட்சத்துக்கு எடுத்து அந்த வண்டி நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன், எஃப்சி பண்ணி கொடுத்துட்றேன். வணக்கம், சரவணா கார்ஸ் திருநெல்வேலிண்ணே. நம்ம ஆஃபீஸு நியூ பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் எட்டு வருஷமாக அங்கே இயங்கிட்டு இருக்கேன். ஆனால் நம்மளோட வண்டி வந்து பதினாறு வண்டி இருக்குது. இப்போதைக்கு இங்கே எட்டு வண்டி நம்ம ஆஃபீஸில் நிற்கிது. மற்ற வண்டிகள் ஃபுல்லாக பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். இப்போ எது சிஎஸ்க்கு மட்டும் ஆஃபர். இந்த சிஎஸ் வாங்குறவங்களுக்கு ஆல்டோ ஃப்ரீ. வீடியோ பாருங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன் உங்களுக்கு. வணக்கம்ண்ணே. அண்ணா, மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, கம்பெனி சர்வீஸு முப்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ், நாலு டயர் புது டயரு. வண்டி இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், இதில் ஏசி வந்துடும். வண்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சுற்றி பாருங்கள், வண்டி ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்டீரியர்லாம் நல்லா செக் பண்ணுங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா பேசுங்க, நல்லா இருக்கும் வண்டி. ஆமாம், ஏசிலாம் ஒர்க்கிங் தாம்ண்ணே. ஏசி ஒர்க்கிங் வண்டியில் வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. வண்டி இருபத்தொன்று model, single owner. Final price நாலு நான் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்துருவோம். கம்பெனி சர்வீஸ் வண்டி. ஆனால் அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி வந்து ஸ்விஃப்ட் டூரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. நாலு டயர் புதுசு, பேட்டரி நியூ. ஆமாம், வண்டி வந்து சரண்டர் கண்டிஷனில் இருக்குது. சரிங்களா? யார் பேருக்குனாலும் ஃபைனான்ஸ் நாலு லட்ச ரூபா ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வண்டியை பாருங்க, வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். சுற்றி பாருங்க வண்டியை. பேட்டரி நியூ, டயர் நியூ, புது சீட்டுக்கு ஒரு புது சீட்டுக்கு ஒரு போட்டிருக்கோம்னா டச் ஸ்க்ரீன், டிவி செட்டு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. பவர் விண்டோ எல்லா ஆப்ஷன் இருக்குது. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். குட் கண்டிஷனில் இருக்கும் வண்டியை பாருங்களேன், சுற்றி பாருங்க. இதுவுமே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிண்ணே, நல்லா இருக்கும்ண்ணா வண்டி. ஆனால் வண்டியோட விலை வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறோம். கொஞ்சம் ரேட்டு பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் நாலு லட்ச ரூபா நான் பண்ணி கொடுத்துறேண்ணே. ஆனால் அதே மாதிரி இன்னொரு ஸ்விஃப்ட் டூர்ண்ணே, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, திருநெல்வேலி நம்பரு, சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி வந்து கம்பெனி சர்வீஸ் வண்டிண்ணே. ஆமாம், வண்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதே மாதிரி நாலு டயர் புதுசு, பேட்டரி புதுசு, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்டீரியல் பாருங்க, வண்டி சுத்தமாக இருக்கும். இன்டீரியல் பாருங்க, ஃபுல்லாக நியூ சீட் கவர் தாமண்ணே.
வாங்க பின்னாடி காமிச்சிட்டு
ம் நியூ சீட் கவர்ண்ணே, seat cover new seat cover seat cover மட்டுமே பதினேழாயிரம் ரூபாய்க்கு அடிச்சிருக்கோம்ண்ணே. பாருங்க வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆனால் இப்போ பதினேழு ஸ்விஃப்ட் டூரு டீசல் வண்டி இது. ரெண்டாயிரத்தி பதினேழு டீசல் வண்டி, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்ண்ணா. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகும். நியூ சீட் கவர் போட்டிருக்கேன். ரேட்டு வந்து அதே விலை தான், அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறோம். ரேட்டு பேசிக்கலாம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கேனாலும் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன். ஆனால் அடுத்து பார்க்க போகிறது எட்டியோஸ்ண்ணே, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு, மூணு ஓனர் இந்த வண்டி. அதே டீசல் வேரியண்ட் டீசல் வேரியண்ட். அதே மாதிரி alloy wheel, double air bag வந்துடும் வண்டி. ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணே வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. Double air bag, alloy wheel எல்லாம் வந்துடும். நியூ சீட் கவர் எல்லாம் பாருங்கள், இது நல்லாயிருக்கும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும் விஎக்ஸ்டி டாப் மாடல். ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் எட்டியோஸ் டீசல் வண்டி. டயர் நியூ, பேட்டரி நியூ. வண்டி வந்து இதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்ண்ணே. ஃப்ரண்ட் அலாய்வீல் வந்து பஞ்சர் ஆயிருக்கு, கழட்டி வச்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு மாட்டி கொடுத்துருவேன். விலை வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் கொடுத்துடலாம் அந்த வண்டியை. ஆனால் அடுத்து பார்க்குறது வந்து மகேந்திரா பொலேரோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, தேர்ட் ஓனர். சரிங்களா? வண்டி வந்து எஸ்எல்எக்ஸ், நியூ சீட் கவர் அடிச்சிருக்கிறேன். இருபத்தையாயிரம் ரூபா நியூ சீட் கவர், பேட்டரி புதுசு, டயர் மட்டும் போடணும். ஆனால் விலை கம்மியாக கொடுத்துருவேன் அந்த வண்டியை நான். ஆமாம், வண்டி வந்து பாருங்கள், வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி.
என்ன ஸ்பெசிஃபிகேஷன் என்ன?
சுற்றி பாருங்கள், S L X, A C, power steering, power window வந்துடும் வண்டியில் ஆப்ஷனு. உள்ளே பாருங்கள், இன்டீரியரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இன்டீரியர். ஒன்னே கால் லட்சம் தான் ஓடி இருக்குண்ணா வண்டி. உள்ள இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஃபோர் மேட்லாம் போட்டிருக்கீங்க.
எல்லாம் ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்கு கம்ப்ளீட்டாக. ஆனால் இன்னையிலேருந்து பத்து நாளுக்குள்ள இந்த விலை வந்த வண்டிக்கு விலை வந்து அஞ்சே கால் லட்சத்துக்கு கொடுப்பேன். அடுத்து நீங்கள் தாண்டி வந்தீங்கன்னா பத்து நாளுக்குள்ள அப்புறம் தாண்டி வந்தீங்கன்னா ஆறு லட்சத்து தான் கொடுப்பேன். யாருக்கு தேவைப்படுதோ உடனே வாங்க, நான் ஃபைனான்ஸ் வசதி நாலு லட்ச ரூபா பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் அடுத்து பார்க்க போகிறது வந்து ரெனால்டு டஸ்டர்ண்ணே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி. அதே மாதிரி பேட்டரி நியூ, டயர் நியூ, இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்கும்ண்ணே. கிலோமீட்டர் வந்து வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் செக் பண்ணி பாருங்க, வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். திறந்து பாருங்க உள்ள எல்லாமே டீசல் வேரியன்ட், செட்டு கிட்டு எல்லாமே இருக்கு.
டீசல்.
வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, நான் நல்லா இருக்கும்ண்ணா வண்டி. டயர்லாம் பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சீட் கவர்லாம் பாருங்க, நியூ சீட் கவர் தான் எல்லாமே. சீட் கவர்லாம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு சீட் கவர் அடிச்சிருக்கோம்.
ஆனால் ரெனால்டு டஸ்டர் டீசல் வேரியண்ட் இது. டீசல் வேரியண்ட் விலை வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறேன். ஒரு நாலே லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம். இன்னும் நீங்கள் வாங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சி அனுசரித்து பார்த்து பார்த்து கொடுத்துடலாம். ஆனால் மாருதி சியாஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி இது. சிங்கிள் ஓனர் வண்டி, Z I top model, A C, நம்ம diesel variant, A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும் வண்டியில். தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு tyre new tyre, battery new. இந்த வண்டிக்கு ஒரு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கேன். ஒரு வண்டிக்கு ஒரு வண்டி ஃப்ரீ தருவேன். வண்டியை முதல்ல உள்ள எப்படி இருக்குன்னு சுற்றி பாருங்க, வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க சார். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சீட்டு கவர் அடிச்சிருக்கேன். சுற்றி பாருங்க, சுற்றி பாருங்க எல்லாத்தையும். ஆனால் இந்த வண்டிக்கு ஒன்று நான் ஒன்று கொடுக்க போகிறேன், ஒரு ஃப்ரீ கொடுக்க போகிறேன். ஒரு ஆல்டோ, இந்த வண்டி எடுத்தால் ஒரு ஆல்டோ ஃப்ரீ. ஆனால் ஆறு லட்ச ரூபா நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஆல்டோ ஃப்ரீ கொடுத்துருவேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது model Alto, third owner, F C காட்டியே கொடுத்துருவேன் அந்த வண்டிக்கு நான். இந்த ஆஃபர் வந்து பத்து நாள் தான். ஆல்டோ வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. ஆல்டோ பார்த்துக்கோங்க. ஆல்டோ வந்து அன்றைக்கி தான் அந்த ஆல்டோ பாருங்கள், வண்டியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இந்த வண்டிக்கு எஃப்சி போட்டு கொடுத்துருவேன் நான். இன்சூரன்ஸ் ஒரு நாலு மாதத்துக்கு இருக்குது, அஞ்சு வருஷத்துக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துருவேன். இந்த ஆஃபர் வந்து பத்து நாள் தான். அந்த வண்டி ஆறு லட்சத்துக்கு எடுத்து அந்த வண்டி நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன், எஃப்சி பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் அடுத்து பார்க்க போகிறது நம்ம லோ பட்ஜெட் சாண்ட்ரோண்ணே. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி, இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் ரீஎஃப்சி கரண்டில் இருக்குது.
எஃப்சி கரண்டில் இருக்கு.
ஆமாம், நாலு tyre new, seat cover new, battery new, வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். நாலு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். எக்ஸோ டைப் இந்த வண்டி. பாருங்கள், உள்ளே பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்
பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல.
வண்டி. வந்து A C, power steering, power window, இது வந்து எக்ஸோ டைப்பு. விலை வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. அதுலேயும் ஒரு ஐயாயிரம் நான் குறைச்சி பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு, ஃபிக்ஸட் ப்ரைஸ்.